இன்றைய நன்னாளாகிய இன்று 8வது ஆண்டை முடிவு செய்து 9வது ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கின்ற STS Tamil டிவியினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறுகின்றேன். அதுவும் இவர்களுடைய சேவை என்பது மிகவும் முக்கியமான சேவையாக இருப்பதாக நான் அறிந்து கொண்டேன். ஏனென்று சொன்னா அவர்கள் வந்து எங்கட தாய் மண், எங்கட ஊரை வந்து இங்க வந்து இணைத்து இளம் சந்ததிக்கு அறிவுகளை அதற்குரிய அனுபவங்களை கொடுப்பதில் மிக முக்கியமான பங்களிப்பு, முக்கியமான சேவைகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். இப்ப அதுல எனக்கு பெரிய மிகவும் பிடித்த ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, எங்கட ஊர்ல நல்ல அனுபவத்தோட இருந்த பல பெண்களை வந்து கூப்பிட்டு தங்களுடைய அனுபவங்கள், அவர்கள் எப்படி அந்த பழைய சமூகத்திலே வந்து தங்களோட சேவைகளை செய்தார்கள், அவருடைய அனுபவம் என்ன என்று சொல்லி அவர்களை கொண்டு வந்து இங்க வந்து இதுல நேர்காணல் செய்து அவர்களை அனுபவத்தை எங்களுக்கு தர்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்து நிறைய சந்தோஷம் அடைந்தேன், நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். என்ன சொன்னா, நாங்கள் அங்க ஊர்ல இருக்கும்போது அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனா இன்று வந்து இந்த புலம்பெயர் நாட்டிலே நிறைய அனுபவத்தால பழுத்து அந்த அனுபவங்களை பழமாக இங்க கொண்டு வந்து வச்சிருக்கும் போது அவர்களை தேடி இணைச்சு இப்படியான ஒரு பொது வெளியிலே கொண்டு வந்து அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து இன்றைய சந்ததிக்கு, எதிர்காலத்துல வர்ற சந்ததிக்கும் கூட இதை பதிவு செய்து வைப்பது என்று சொல்றது ஒரு மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயம். அதுவும் புலம்பெயர்ந்து நாங்கள் இங்க வந்து எங்கட மக்கள் தொகுதிக்கு இது மிக மிகப்பெரிய சேவையாக இருக்கு. இது மாதிரி அவர்கள் வந்து இன்னும் பல புதிய தலையங்கங்களிலே புதிய விடயங்களிலே சேவைகளை பெருப்பிச்சு கொண்டு போக வேணும். அடிப்படையாக இதை குறிப்பிடுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து வேறறுந்த சந்ததியாக, வேறில்லாத இனமாக எதிர்கால சந்ததி வரக்கூடாது. இப்ப நாங்க இருக்கிற நாங்கள் எங்களோட ஊர் அனுபவங்களை வந்து பதிவு செய்து வச்சுட்டாவது போகணும். இந்த பதிவுகள் வந்து அவர்கள் வந்து 4வது 5வது எதிர்கால சந்ததிகள் வந்து தங்களோட வேரை பற்றி தெரிஞ்சு கொள்ள முயற்சிக்கும் போது அவர்கள் வந்து இந்த பதிவுகளை எடுத்து நல்ல கருத்துக்களை பெறக்கூடிய அளவுக்கு இந்த தரவுகள் இருக்கும். இப்ப இந்த சேவையை செய்கின்ற இந்த STS Tamil டிவியினருக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். அவர்கள் இன்னும் மேலும் சிறக்க, இன்னும் மேலும் தொடர்ந்து அவர்களுடைய பணி இப்படி பொது பணியாக, சமூக பணியாக இந்த புலம்பெயர் நாட்டிலே இருக்க வேணும், தொடர வேணும், வளர வேணும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.